சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலகட்டத்தில் காதல் அப்படிங்கிற சம்பவம் இளைஞர் மத்தியில் பரவலாக இருக்குது. அந்த காலத்தெல்லாம் காதல் அப்படின்னு சொன்னாவே அதை ஒரு தீண்டத்தகாத வார்த்தையாக தான் பார்ப்பாங்க. அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. குறிப்பாக பெண்ணை பெற்றவங்களும் சரி, இப்போ பையனை பெற்றவங்களும் சரி, காதல் அப்படின்னு சொன்னாவே அந்த பெண்ணையும் அந்த பையனையும் வெட்டியே போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் காதலுங்கிறது சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இப்போல்லாம் பெத்த அப்பா அம்மாவே, இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருப்பா, உனக்கு மனசுக்கு பிடிச்ச பையன், உனக்கு மனசுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து சொல்லு, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா காதல்ங்கிறது இப்போது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி பெற்றவங்களே புரிஞ்சுக்கிட்ட காலகட்டம் இது. ஏன்னா நாம பாட்டுக்கும் முகம் தெரியாத ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ கல்யாணம் பண்ணி வச்சா நாளைக்கு அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் தானே கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொல்லி நம்ம தலையை போட்டு உருட்டுவாங்க. ஆனால் இதுவே அவங்க காதலிச்ச பொண்ணோ பையனையோ கல்யாணம் பண்ணி வச்சா நாளைக்கு அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையாக வந்தாலும் அவங்க அதை சால்வ் பண்ணிக்குவாங்க, அவங்களுக்குள்ள அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க, நமக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி தான் நிறைய அப்பா அம்மா இன்றைய காலகட்டத்தில் காதலிக்கிறீங்களா, ஓகே, அவங்க நல்ல பொண்ணா நல்ல பையனா நல்ல குடும்பமா அதை மட்டும் பார்த்து நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், காதல் ஒரு தப்பு கிடையாதுன்னு சொல்லி இப்போ எல்லாருமே மனசை மாற்றிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு இளைஞன் ஒரு இளம் பெண்ணை பார்த்த உடனே காதல் வயப்படுறான். அந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறான். பார்த்த உடனே கண்டவுடன் காதல் வந்ததால் அந்த இளைஞன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்ப அதிர்ச்சி ஆகும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே இது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சி ஸ்ரீரங்கம் பகுதியை சேர்ந்தவர் ஸ்வேதா. திருச்சியில் ஒரு காலேஜில் பிஎஸ்சி ஃபைனல் இயர் படிச்சுட்டு வராங்க. ஸ்வேதாவோட அப்பா ஒரு டெய்லர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். ஸ்வேதாவுக்கு 2 தம்பிகள் இருக்காங்க. ஸ்வேதா தினமும் காலேஜுக்கு பஸ்ஸில் தான் போயிட்டு வராங்க. ஸ்வேதா பார்ப்பதற்கு கருப்பாக இருந்தாலும் நல்லா கலையாகவே இருப்பாங்க. ஆனால் ஸ்வேதாவுக்கு கொஞ்சம் கலரான பொண்ணுங்களை பார்த்தா நாமளும் கொஞ்சம் கலராக சிவப்பாக இருந்தால் நல்லா இருக்கும்னு அடிக்கடி மனசில் நினைக்கிறதுண்டு. ஆனால் நாம் கருப்பாக இருக்கிறதால நம்மளை யாரும் லவ் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு தாழ்வு மனப்பானையும் அடிக்கடி வந்து போகும். முறை ஸ்வேதா பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே மேக்கப் போட்டு கொஞ்சம் அழகாகவே வராங்க. அதை அவங்க ஃப்ரெண்ட்லாம் கவனிச்சுட்டு, என்னடி இன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்க, மேக்கப்லாம் ஓவராக இருக்குது, என்ன அவன் பாய் ஃப்ரெண்டை பார்க்க போறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த ஸ்வேதா, இல்லடி சும்மா தான், என்னெல்லாம் போய் யாராவது லவ் பண்ணுவாங்களா, நானே ஒரு கருப்பி, என்னை போய் லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி தன்னை தானே தாழ்த்திக்குவா. ஸ்வேதா இந்த மனநிலைமையில் இருக்கும்போது திருச்சி மரக்கடை சேர்ந்த ஜெயந்த்ங்கிற பையன் ஸ்வேதா கிட்ட, நான் உங்களை விரும்புகிறேன், உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி போயிடுச்சு, என்னோட காதலை ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு ஸ்வேதாட்ட கேட்குறான். அந்த பையன் பார்க்கறதுக்கு நல்ல கலராக அழகாக இருக்கான். ஸ்வேதா கிட்ட அந்த பையன் திடீர்னு தன்னோட காதலை சொல்லவும் ஸ்வேதா கொஞ்சம் தடுமாற்றம் ஆயிடுறா. அந்த பையனே அவளோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு, ஓகேங்க நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிருங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, நாளைக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபோன் நம்பரை ஒரு சீட்டில் எழுதி கொடுத்து கூடவே தன்னோட ஃபோட்டோவையும் கொடுத்துட்டு போயிடுறான்.
அன்னைக்கு நைட் வீட்டுக்கு போன ஸ்வேதா ஜெயந்த் தனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணதை நினச்சி பார்க்குறா. என்ன இவன் யார் எவருனே தெரியாது, திடீர்னு எனக்கு வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுறான், அவன் பர்சனாலிட்டிக்கு என்ன போய் லவ் பண்ணுறானே, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கான், இவன் போய் என்ன எப்படி லவ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருக்குங்க. அவனோட ஃபோட்டோவை அன்னைக்கு எப்படி நைட்டு 10 டைம் மேலே பார்த்துருப்பா. அடுத்த நாள் காலேஜுக்கு போகிற ஸ்வேதா பஸ்ஸில் ஏறினவ பார்வை அந்த பஸ்ஸு ஃபுல்லாக அலசி பார்க்குது. ஜெயந்த் நிற்கிறத பார்த்து அவளுக்கு ஒரு இனம் புரியாத ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறா. ஜெயந்த் நேராக ஸ்வேதா கிட்ட வரான். ஸ்வேதா, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க? உங்கள் முடிவுக்காக நான் நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஜெயந்தோட அழகுல மயங்கின ஸ்வேதா, உங்கள் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது, எப்படி நீங்கள் எனக்கு திடீர்னு லவ் ப்ரப்போஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெக்கத்துடனே கேட்குறா. அவள் வெக்கப்படுறத வச்சு அவளுக்கும் தன் மேலே ஒரு லவ் இருக்கிறத ஜெயந்த் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். இல்லைங்க, எனக்கு கருப்புனா ரொம்ப பிடிக்கும், நீங்கள் கருப்பாக இருந்தாலும் ரொம்ப கலையாக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னு ஸ்வேதா கிட்ட ஜெயந்த் சொல்லவும் ஸ்வேதாவுக்கு அப்படி ஒரு வெக்கம். ஓகே ஜெயந்த், நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்கிறான். ஜெயந்தும் ஹாப்பியாக ஓகேங்க, நீங்கள் நல்ல பதிலாக சொல்லுவீங்கன்னு நம்புறான்னு சொல்லிட்டு பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி போகிறான். பஸ் கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கோம். உடனே ஜெயந்த் செல்லுக்கு ஸ்வேதா வாட்ஸ்அப்பில் I love யூன்னு மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஜெயந்த் அந்த மெசேஜை பார்த்துட்டு பதிலுக்கு I love you அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புகிறான். ஈவினிங் பார்க்கில் மீட் பண்ணலாமான்னு மெசேஜ் பண்ணுறான். பதிலுக்கு ஸ்வேதா ஓகேன்னு சொல்லி பதில் அனுப்புகிறான். அன்னைக்கு ஈவினிங் பார்க்கில் ஜெயந்த் ஸ்வேதா சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஸ்வேதா முகத்தில் அப்படி ஒரு வெக்கம், ரொம்ப கூச்சமாக ஃபீல் பண்ணுறா. ஆனால் ஜெயந்துக்கு ஒரு கூச்சமும் இல்லை, ஒரு ஃபீலிங்கும் இல்லைங்க. புதுசாக லவ் பண்ணுற மாதிரியான எந்த அறிகுறியும் இல்லை. என்னமோ லவ்வில் ஏற்கனவே அனுபவம் இருக்கிற மாதிரி அவனோட நடவடிக்கை இருக்குங்க. இது ஸ்வேதாவுக்கு ஒரு வித தயக்கத்தை ஏற்படுத்துது. என்ன ஜெயந்த், எனக்கு உங்க கூட பேசவே ஒரே கூச்சமாக வெக்கமாக ஃபீல் பண்ணுறேன், உங்களுக்கு அப்படி எதுவும் தோணலையா, ஏதோ கடமைக்கு உட்காந்துருக்கீங்களேன்னு சொல்லி வெக்கப்பட்டுட்டு கேட்குறா. அப்படிலாம் இல்லை ஸ்வேதா, எனக்கும் உள்ளுக்குள்ளே அப்படி தான் இருக்குது, ஆனால் வெளிக்காட்டிக்கு தோணலை, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். சரி ஸ்வேதா, நான் உனக்கு கேட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களேன்னு கேட்குறான். சொல்லுங்கள் ஜெயந்த், நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு கேட்குறான். உடனே சொல்கிறான், நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணோன்னா நீ ஒத்துக்கிட்டீங்களே, உண்மையிலுமே உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா, எனக்கு நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவளும் இல்லை ஜெயந்த், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். உடனே ஜெயந்த் சொல்கிறான், ஸ்வேதா இன்னொரு கேள்வி, கோச்சிக்காதீங்க நான் கேட்குறேன்னு, நீங்கள் ஏற்கனவே யாராவது லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஜெயந்த் கேட்கவும் ஸ்வேதாவுக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. ஏன் ஜெயந்த் இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லி கவலையாக கேட்குறா. இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன் ஸ்வேதா, தப்பாக எடுத்துக்காம, ஜஸ்ட்டு கேட்டேன் அவ்வளோதான், நீங்கள் சொல்ல இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க, சொல்ல வேண்டாம்னு சொல்கிறா. அதுக்கு ஸ்வேதா சொல்கிறா, இல்லை இல்லை, நான் +2 படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணேன், பட் அவன் என்னை லவ் பண்ணலை, அவன் என்னை அவாய்ட் பண்ணிட்டான் அப்படின்னு ஸ்வேதா சொல்லவும், I like you Shweta, இப்போ தான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை இப்போ தான் ரொம்ப லவ் பண்ணுறேன், நீங்கள் உண்மையை சொன்னீங்க பார்த்தீங்களா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஜெயந்த் சொல்லவும் ஸ்வேதாவுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. உடனே ஸ்வேதா சொல்கிறா, இல்லை ஜெயந்த், நீங்கள் கேட்கவும் நான் உண்மையை உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன், எனக்கு மறைக்க தோணலை, நான் உண்மையை சொன்னால் நீங்கள் எங்கடா என்னை அவாய்ட் பண்ணிடுவேன்னு நினச்சி பயந்துட்டேன், நீங்கள் உண்மையிலுமே நான் ரொம்ப நல்லவர் ஜெயந்த்.
நீங்கள் பார்க்க மட்டும் அழகு இல்லை, உங்கள் மனசும் ரொம்ப அழகு. நான் உங்களை மேரேஜ் பண்ணிட்டா நான் இந்த உலகத்திலே ரொம்ப கொடுத்து வச்சலாயிடுவேன்னு சொல்லி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறா. ஜெயந்துக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. உடனே ஸ்வேதா கிட்ட சொல்கிறான், என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி ஸ்வேதா. நாம் வெறும் லவர்ஸாக மட்டும் இருந்தால் போதாது, சீக்கிரமே மேரேஜ் பண்ணிக்கணும்னு சொல்லி ஜெயந்த் சொல்லவும் ஸ்வேதா கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிடுறான். பண்ணிக்கலாம் ஜெயந்த், நான் என் படிப்பு முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் என் அப்பா அம்மா கிட்ட பேசி நம்ம மேரேஜ் பற்றி பேசி கண்டிப்பாக ஒன்றா தான் மேரேஜ் பண்ணிக்குவேன்னு ஸ்வேதா ஆணித்தரமாக சொன்னாலும், இல்லை ஸ்வேதா, என் வீட்டில் அடுத்த மாதமே எனக்கு மேரேஜ் பண்ணி வைக்க ரெடி பண்ணுறாங்க, ஏதோ ஜாதக கோளாறாம், அடுத்த மாதத்துக்குள்ளே மேரேஜ் பண்ணலன்னா அப்புறம் 5 வருஷத்துக்கு மேரேஜ் ஆகாதான், அதனால் என் சொந்தக்கார பொண்ணுங்களை யாராவது பொண்ணை பார்த்து எனக்கு கட்டித்தர என் அப்பா அம்மா ரெடி பண்ணுறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் என்னை கை விட்டுறாத, நம்ம உடனே மேரேஜ் பண்ணிக்கலான்னு ஜெயந்த் சொல்கிறத கேட்டு ஸ்வேதா ரொம்பவுமே தடுமாற்றம் ஆயிடுறா. ஏற்கனவே நம்மளெல்லாம் யார் லவ் பண்ணுவா, யார் மேரேஜ் பண்ணிக்குவான்னு ஒரு தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிற ஸ்வேதா, நல்ல அழகாக ஒரு நல்ல பையனாக இருக்கிற ஜெயந்தை மிஸ் பண்ண முடியாமல் தவிக்கிற ஸ்வேதா அடுத்த மாதமே மேரேஜ் பண்ணணுங்கிற ஜெயந்த் முடிவுக்கு ஓகே சொல்லிடுறா. தன்னோட அப்பா அம்மா சம்மதிக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சும் ஜெயந்தோட பிளான் என்னன்னு தெரியாமலேயே அந்த அப்பாவி ஸ்வேதா ஜெயந்தை அடுத்த மாதம் மேரேஜ் பண்ணிக்க ஒத்துக்கிறா. 2 நாளில் பார்த்து பழகி அதுக்குள்ளே மேரேஜ் வரைக்கும் போகிறது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு சொல்லி ஸ்வேதா மனசுக்கு தெரிஞ்சும் ஜெயந்தோட அழகுல மயங்கின ஸ்வேதா அவனை மேரேஜ் பண்ணிக்க ஒத்துக்கிட்டது ஜெயந்துக்கு பம்பர் பரிசு விழுந்த மாதிரி ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். அடுத்த ஒரு வாரத்தில் காலேஜ் போனால் தன்னோட பொண்ணை காணும்னு சொல்லி ஸ்வேதாவோட அப்பா அம்மா பல இடத்துல தேடுறாங்க. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்னு பல இடத்துல தேடியும் ஸ்வேதா கிடைக்கலைங்க. கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு காலேஜ் போனால் தன்னோட பொண்ணை காணும்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று தராங்க. ஆனால் ஸ்வேதா ஜெயந்தை யாருக்கும் தெரியாமல் கோவிலில் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஜெயந்த் ஸ்வேதாவை மேரேஜ் பண்ணிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறான். அங்கே அவனோட அப்பா அம்மா தன்னோட பையன் ஒரு பொண்ணை நமக்கு தெரியாமல் மேரேஜ் பண்ணிக்கிட்டு திடுதிப்புன்னு வந்து நிற்கிறானேன்னு சொல்லி அதிர்ச்சி அடைஞ்சாலும், பல வருஷமாக மேரேஜ் பண்ணிக்க மேரேஜ் பண்ணிக்கன்னு சொல்லி எவ்வளோ வற்புறுத்தியும் எனக்கு மேரேஜே வேணான்னு சொன்னவன், நீ மேரேஜ் பண்ணிக்கலன்னா நானும் அப்பாவும் செத்துருவோம்னு சொல்லி அம்மா சொல்லவும் ரோசம் வந்து அவனுக்கு பிடிச்ச பொண்ணை இப்போ மேரேஜ் பண்ணிட்டானேன்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஆனந்தமாக இருக்காங்க. அவங்க சந்தோஷமாக ஆரத்தி எடுத்து ஜெயந்த் ஸ்வேதாவை வரவேற்கிறது ஸ்வேதாவுக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது. ஜெயந்த் அவங்க அப்பா அம்மா கிட்ட ஏற்கனவே என்னை மேரேஜ் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லியிருப்பார் போல். இவங்களும் ஜெயந்த் வீட்டில் இப்போ எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சி ஸ்வேதா ரொம்பவும் சந்தோஷப்படுறா. அன்னைக்கு நைட் முதலிரவு ரூமுக்குள்ளே போனவோ தன்னோட எதிர்கால கனவோட உள்ளே போனவோ ஜெயந்தோட நடவடிக்கையை பார்த்து ரொம்பவும் அதிர்ச்சி அடைகிறா. ஏன்னா ஜெயந்த் தாம்பத்திய வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கான். அவனுக்கு தாம்பத்திய வாழ்க்கைக்கான உணர்ச்சியே இல்லாமல் இருக்குது. ஸ்வேதாவுக்கு ரொம்பவும் அதிர்ச்சி ஆகிடுது. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஜெயந்த் ஸ்வேதா தனித்தனியாக தான் படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாளும் இதே நிலைமை தாங்க. ஜெயந்த் பகலில் ஸ்வேதா கிட்ட நல்லா சிரித்து சந்தோஷமாக பேசினாலும் நைட் ஆனால் ஸ்வேதாவை விட்டுட்டு தனியாக போய் படுத்துக்குவான்.
இதே நிலைமை ஒரு மாசமாக தொடருதுங்க. ஒரு கட்டத்தில் ஸ்வேதா ஜெயந்த் கிட்ட கோவமாக கேட்குறா, ஏன் ஜெயந்த் இப்படி பண்ணுறீங்க, என்னை பிடிச்சி தானே மேரேஜ் பண்ணிட்டீங்க, ஏன் என்னை விட்டு விலகி விலகி போகிறீங்கன்னு கேட்குறா. ஜெயந்த் கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரலைங்க. இது இவங்களுக்குள்ள ஒரு சண்டையாகவே மாறுது. ஒரு கட்டத்தில் ஸ்வேதா ஆத்திரப்பட்டு கல்யாணமாகி ஒரு மாசமாக கட்டண பொண்டாட்டியை தொடாமல் இருக்கிறவன் ஆம்பளையான்னு சொல்லி கடுமையாக கேட்குறான். உடனே ஜெயந்துக்கு கோவம் தலைக்கேறி போயிடுச்சு. ஸ்வேதாவை அடிக்க ஆரம்பிச்சிடுறான். ஸ்வேதா அடி தாங்க முடியாமல் ரூம் விட்டு வெளியே வந்து தன்னோட மாமியார்கிட்ட சொல்லவும் அவங்க புத்திமதி சொல்கிறாங்க. அப்புறம் ஜெயந்த் சமாதானமானாலும் நைட் ஆனால் ஸ்வேதாவை விட்டு தனியாக தான் படுத்துக்கிறான். ஸ்வேதாவுக்கு ஒன்றுமே புரியல. ஜெயந்த் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு சொல்லி புரியாமல் அவனை அடுத்த நாள் கம்பல் பண்ணி சண்டை போட்டு ஒரு டாக்டர்கிட்ட கூட்டு போகிறாங்க. அங்கே பரிசோதனை பண்ண டாக்டர் ஸ்வேதா கிட்ட ஒரு அதிர்ச்சியான நியூஸ் சொல்கிறாங்க. அதாவது ஜெயந்த் சென்னையில் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே தனியாக ஒரு ரூம் எடுத்து தங்கியிருக்கான். அங்கே அவனுக்கு சில தப்பான ஃப்ரெண்ட்ஸ் சகவாசம் கிடைச்சிருக்கு. அவங்க கூட தப்பான பழக்கத்தில் ஈடுபட்டிருக்கான். காலப்போக்கில் அவன் அந்த கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாயிட்டான். அதனால் அவனுக்கு இப்போது ஆண்மையே இல்லாமல் போயிடுச்சு. ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் பயனில்லைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஸ்வேதா ரொம்பவும் அதிர்ச்சி ஆயிடுறா. சரி, இவனை நம்பி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், அவன் ஆண்மை இல்லாதவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் கூடவே வாழ்ந்துடலான்னு சொல்லி முடிவு பண்ணி அவன் கூட வாழ பழகுறா. ஆனால் ஜெயந்தோட அப்பா அம்மா ஒரு வருஷம் ஆயிட்டும் தனக்கு இன்னும் பேர பிள்ளைங்க வரலையான்னு சொல்லி ஸ்வேதா ஜெயந்த் கிட்ட கேட்டு தொல்லை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜெயந்த் ஸ்வேதா கிட்ட அப்பா அம்மா கிட்ட நான் ஆண்மை இல்லாத விஷயத்த சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கண்டிப்பாக சொல்கிறான். அதுக்கு ஸ்வேதா நான் சொல்லக்கூடாதுன்னு தான் இப்போ நினைக்கிறேன், ஆனால் அவங்க பேர பிள்ளைங்களை பார்க்குற ஆசையில் என்னை மலடின்னு சொல்கிறத என்னால் பொறுத்துக்க முடியல, அதனால் நான் உண்மையை சொல்லத்தான் போகிறேன்னு சொல்லி சொல்கிறா. உடனே ஜெயந்த் ஸ்வேதாவை ரொம்பவும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிடுறான். அவங்க அப்பா அம்மா கிட்ட முன்னாடியே போயிட்டு அவள் +2 படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா, இப்போ அவனை மறக்க முடியாமல் என் கூட வாழ மாட்டுறா, அதனால தான் இந்த வீட்டுக்கு இன்னும் ஒரு வாரிசு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட அபாண்டமாக ஒரு பழியை சொல்கிறான். அவளோட அப்பா அம்மாவும் தன்னோட மகனுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. ஒரு கட்டத்தில் தன்னோட மகனுக்கு ஆண்மை இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அது இவங்க வெளியில் தெரிஞ்சால் தன்னோட குடும்பத்துக்கே கெட்ட பேர் வந்துடும்னு சொல்லிட்டு ஸ்வேதா மேலேயே பழிய போடுறாங்க. ஸ்வேதா ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கா, அவன் கூட இவளுக்கு இப்போ தொடர்பு இருக்குன்னு சொல்லி அபாண்டமாக அவன் மேலே பழிய சுமத்துறாங்க. யார் எது சொன்னாலும் பரவாயில்ல, நம்ம உயிராக லவ் பண்ணி வந்த தன்னோட கணவனும் தன்னை கொடுமைப்படுத்துறத நினச்சி அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு தன்னோட அப்பா அம்மா வீட்டுக்கு வெளியே போயிடுறா. தன்னோட அப்பா அம்மா வீட்டில் போயிட்டு தன்னோட அப்பா அம்மா கிட்ட தான் வாழ்க்கையில் நடந்த கொடுமையை நினச்சி அவங்க அப்பா அம்மா கிட்ட கதறி அழுவுறா. பொதுவாக கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடித்தளமாக இருக்கிற காதலும் ஆயிரங்காலத்து பயிராக இருக்கணுமே தவிர ஓரிரு நாளில் பார்த்து பழகி உடனே மேரேஜ் பண்ணிக்கிட்டால் இப்படி தாங்க நடக்கும். இந்த ஸ்வேதா தனக்கு தானே அழகுலன்னு நினச்சி ஒரு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக்கிட்டு அழகாக இருக்கிற பொருள் மேலே ஆசைப்பட்டதால் வந்த வினையை பார்த்தீங்களா, இப்போ அவளோட வாழ்க்கையே கேள்விக்குறியாயிருச்சு. பொதுவாக அந்த உலகத்தில் படைக்கப்படுற எல்லா உயிரினமும் அழகுதாங்க. தனக்கு தானே அழகுன்னு நினச்சிக்கிங்க, தனக்கு தானே ஹீரோன்னு நினச்சிக்கிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை என்றைக்கும் வராது. நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருப்பீங்க, வெற்றி நிலை போட்டுட்டே இருப்பீங்க.
இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள், உங்கள் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவங்கள், உங்களை உறைய வைக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். Thank you for வாட்சிங்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.